Sri Kuberar TV நேயர்களுக்கு ஓம் முருகா அஸ்ட்ரோதரணியின் வணக்கங்கள். இந்த 2024 பிப்ரவரி மாதத்தினுடைய கிரக நிலவரங்களை பார்ப்போம். அதாவது மேஷத்துல குரு பகவானினுடைய சஞ்சாரகதி இருந்துட்டு இருக்கு. மேஷத்துக்கு 6ஆம் இடமான கன்னி வீட்டுல கேது பகவானினுடைய சஞ்சாரமும், 12ஆம் வீட்டுல ராகு பகவானினுடைய சஞ்சாரமும், ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி பகவானினுடைய சஞ்சாரகதியும் இருந்துட்டு இருக்கு. ராசிக்கு 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தர்ம கர்ம வீட்டுல ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தான வீட்டுல சுக்கிரன், செவ்வாய், புதன் போன்ற கிரகங்களினுடைய சஞ்சாரகதி இருந்துட்டு இருக்குங்க. இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரக நிலவரம். வாங்க இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகளின் சஞ்சாரகதியை பொறுத்து என்ன மாதிரியான பலன்கள் விளைய இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். பிப்ரவரி மாதம் 1/2/2024 இந்த மாதம் எப்படி இந்த மாதம் அனைத்து ராசிகளுக்கும் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த வருடம் சோபகிருது வருடம் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்திக்கிறேன். சோபகிருது அப்படின்னாலே மகிழ்ச்சியை தரக்கூடிய வருடம் அப்படின்னே சொல்லலாம். பல வகையில துன்பங்கள் இருந்தாலும் அந்த துன்பங்களை சமாளிச்சு ஒருத்தருக்கொருத்தர் உதவி செய்து நன்மைகளை பெறக்கூடிய விஷயமாக இந்த வருடம் முழுக்க இருந்துட்டு இருக்கும். ஆகையினால சோபகிருது வருடம் நன்மைகளை தரக்கூடிய வருடமாகவே பார்க்கப்படுதுங்க. அடுத்ததா இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா தை மாதம். தை மாதம் இன்றைய தினம் 18ஆம் தினம், தை 18 அப்படின்னு சொல்லலாங்க. இன்றைய திதி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் பிறக்க இருக்கு இல்லைங்களா, இன்றைய திதி தேய்பிறை சஷ்டி திதி. தேய்பிறை சஷ்டி திதியில இந்த மாதம் பிறந்திருக்கு. சரி, இப்போ துலாம் ராசியில மாதம் பிறந்திருக்கு. அதாவது ஒவ்வொரு மாதமும் ஏதாவது ஒரு லக்னத்துல பிறக்கும். அந்த வகையில இந்த மாதம் துலாம் ராசியில பிறந்திருக்கு. ராசிய குரு பார்க்கிறாரு. பொதுவா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா இந்த பிப்ரவரி மாதம் இந்த மாதத்தினுடைய துவக்க நிலையில ஒரு நல்லவரினுடைய பார்வை இந்த ராசி கட்டத்துல லக்னத்துக்கு மேல விழறதுனால பொதுவாகவே இந்த மாதம் ஏற்றம் மிக்க மாதமாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லைங்க. பல வகையிலும் பல விஷயத்துக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லா விதத்திலும் முயற்சிகள் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா குரு பார்க்கிறார் இல்லையா, லக்னத்தை குரு பார்க்கிறார் இல்லையா, ஆகையினால சுப விசேஷங்களுக்கு பஞ்சமில்லாத சுப விசேஷங்கள் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்துல நிறையவே இருக்குங்க. மேஷ ராசி அன்பர்களே, பொதுவா நீங்க சுறுசுறுப்பானவர் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஈடு இணை இல்லைன்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்துக்கும் அடித்தளமாக இருக்கிறது சுறுசுறுப்பு அப்படின்ற ஒரு விஷயம். சுறுசுறுப்பா ஒரு விஷயத்த செய்யணும், எடுத்த உடனே ஒரு விஷயத்த வேகமாக செய்யணும் அப்படின்னா அது நீங்க தாங்க. மேஷ ராசி உங்க ராசியிலேயே குரு பகவானினுடைய சஞ்சாரகதி இருந்துட்டு இருக்கு. குருவை போல நன்மைகளை தரக்கூடிய கிரகம் இல்லை அப்படின்னே சொல்லலாம். குரு எண்ணற்ற நன்மைகளை வாரி வழங்குவார் அப்படிங்கிறதுக்கு மிகையாகாது. ஆகையினால உங்களுடைய மனதுல ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு உகந்த மாதம் இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்க ராசிக்கு 9ஆம் இடம் அப்படின்ற பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன், செவ்வாய், புதன் அப்படின்ற 3 கிரகங்களினுடைய சஞ்சாரகதி இருந்துட்டு இருக்கு. அந்த கிரகங்களுக்கு திரிகோணத்துல மேஷத்துல குரு பகவானினுடைய சஞ்சாரம் இருந்துட்டு இருக்கு. ஆகையினால இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறது எண்ணற்ற நன்மைகளை தரக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். வீட்டு உபயோக பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய அமைப்பு. அதே போல வாகனங்கள் வச்சிட்டு இருக்கவங்க அதை புதுப்பித்து புது வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா செவ்வாய் அப்படின்ற கிரகம் கனரக வாகனங்களை கூட குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், நிலத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். மேஷராசி அன்பர்களுக்கு நில பிராப்தமும் வீடு மனை பிராப்தமும் நல்லாவே இந்த பிப்ரவரி மாதம் கொடுக்கும். அதற்காக முயற்சிகளை செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு இந்த முயற்சிகள் சட்டென முடியக்கூடிய வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்கும். அதே போல குரு பகவானினுடைய பார்வை புதன் மேலையும் விழுகுது. அதாவது 3ஆம் இடம் அப்படின்னா உங்களுக்கு முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிறது. ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளா முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா அந்த முயற்சிகள் எல்லாம் ஏதோ ஒரு வகையில தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கே, நான் எடுக்கிற முயற்சிகள்ல ஒரு சரியான ஒரு ரூட்ல போக மாட்டேங்குதே அப்படின்ற ஒரு கவலை மேஷராசி என்பவர்களுக்கு ரொம்ப நாளா இருந்துட்டே இருக்கும். அந்த வகையில உங்களுடைய முயற்சி ஸ்தானத்து அதிபதி புத பகவான குரு பகவான் பார்வை செய்கிறார். அப்ப அந்த ஸ்தானம் நல்ல நிலைக்கு உயரும் அப்படின்னு அர்த்தம். அப்ப நீங்க எடுக்கின்ற முயற்சிகள் தப்பாமல் உங்களுக்கு பலனை கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது. அடுத்ததாக 6ஆம் இடத்து அதிபதியாகவும் புதன் வந்து அந்த புதன் உங்களினுடைய பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்துட்டு இருக்கிறாரு. ஆகையினால நீங்க தந்தை மூலமாக அப்படின்ற விஷயத்துக்கு தந்தை மூலமாக சில விஷயங்கள்ல கடன்கள் பட நேரிடும் அப்படின்னாலும், கடன் கொடுக்கல் வாங்கல் தந்தை மூலமாக தனவரவு பிராப்தங்கள் இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும் அப்படின்னாலும், நீங்களும் உங்களுடைய உத்தியோகஸ்தானத்துல அதிக அளவுக்கு அக்கறை செலுத்துவது நலம். அதாவது உத்தியோகம் வலுப்பெறுமான்னு கேட்டா நல்லாவே வருங்க. தகவல் தொடர்பு, தகவல் பரிமாற்றம் போன்ற விஷயங்கள் எல்லாம் நல்லாவே இருந்துட்டு இருக்கும். ஏன்னா புதன் நல்ல நிலைக்கு, ஏன்னா குருவினுடைய பார்வை பெற்ற புதனாக இருக்கிறார் இல்லையா? நல்ல தகவலை பரப்புவீங்க, நல்ல ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்பீங்க, மனதுல கூட நல்ல எண்ணங்கள் உருவாகும், புதிய சிந்தனைகள் உருவாகும், நல்ல யோசனைகள் உருவாகும். புது புது யோசனைகள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவி செய்யும். அதே போல பிள்ளைகள் மூலமாக நல்ல லாபங்களை பெறக்கூடிய ஒரு நிலையும் உருவாகும் அப்படின்னா அதுல எந்த மாற்றமும் இல்லை. பிள்ளைகள் மூலமாகவும் நல்ல லாபங்கள் உருவாகும். சரி, 12ஆம் இடத்துல ராகு இருக்கே அப்படின்னு நீங்க கேட்கலாம். நீங்க கேட்கறது எனக்கு நல்லாவே புரியுது. ராகு பகவான் ஒண்ணுமே இல்லைங்க. இந்த 12ஆம் இடத்து ராகு பகவான் அயனசயன போகம் அப்படின்ற ஒரு விஷயம். உணவு விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. தேவையில்லாத அந்நிய உணவுகள் அப்படின்ற அந்நிய உணவு பழக்க வழக்கம், திடீர்னு நமக்கு கிட்ட ஒரு புது பழக்க வழக்கங்கள் தோன்றி இருக்கும். அந்த பழக்க வழக்கங்களுக்கு நம்ம அச்சாரம் போட்டு அதை வளர்க்கலாமா வேண்டாமான்னு கேட்டீங்கன்னா அது உங்க உடம்புக்கு செட் ஆகுதா அப்படிங்கிறத பாருங்க. அடுத்ததாக போகம் அப்படின்ற ஒரு விஷயம். திடீர்னு ஒரு பழக்கத்தை நாமளாவே ஏற்படுத்திக்கிறது. ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டு இருப்போம். திடீர் இப்போ எல்லாரும் பொதுவாக செய்யக்கூடிய வேலை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய நவீன காலகட்டத்துல மொபைல் பார்க்காம யாருமே தூங்குறது இல்லை அப்படின்னு சொல்லலாம். இது கூட ஒரு அடிக்ஷன் தான். ஏன்னா மொபைலை பார்த்துட்டு அதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தூங்கினாதான் ஒரு நிம்மதியான தூக்கமே வருது அப்படின்ற ஒரு நிலை. பிள்ளைகள் கூட இந்த காலகட்டத்துல மொபைலை பார்த்துட்டு தான் தூங்குதுங்க. ஆகையினால இந்த மேஷராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத திடீர் பழக்க வழக்கங்களால பிரச்சனை அப்படின்னே சொல்லலாம் இதை. அதனாலதான் இந்த 12ஆம் இடத்துல ராகு பகவானினுடைய சஞ்சாரம் இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் அழுத்தி சொல்றேன். அதனால தூக்கம் நிம்மதியற்றதாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க அதுல கொஞ்சம் உங்களுடைய ஆழ்ந்த தூக்கம் எப்படியெல்லாம் இருந்தா நல்லா இருக்குமோ, நல்ல நிம்மதியான தூக்கத்துக்கு என்ன வழிகள் எல்லாம் உண்டோ அதையெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றா ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் இந்த மாதத்துல நல்ல விஷயங்கள் பலவற்றையும் செய்து காட்டுவீங்க. அடுத்ததாக சனி பகவானை பத்தி பேசவே இல்லை பாருங்களேன். சனி பகவான் நல்ல நிலையில தாங்க இருக்கிறாரு. சனி பகவான் லாபத்தை கொடுப்பாரு, லாபத்தை அதிகமா கொடுப்பாரு. ஆனா அதே நேரத்துல அது பாதகஸ்தானமாவும் வந்துருது அப்படிங்கிறதுனால சில வகையில லாபம் பெறுவதுல சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்துட்டு தான் இருக்கும். ஆனாலும் தப்பில்லைங்க. இந்த மாதத்துல உங்களுக்கு செவ்வாய் குரு சேர்க்கை, சுக்கிரன் குரு சேர்க்கை, புதன் குரு சேர்க்கை எண்ணற்ற வகையில நன்மைகளை தர காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத மறக்காதீங்க.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.